அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நான் ரெகுலராக வீட்டில் எப்படி இட்லி பொடி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேனை சூட் பண்ணிவிட்டு நூற்றி எண்பது கிராம் உளுந்து போட்டுக்கிறோம். உருட்டு உளுந்து, அதாவது இரநூத்தம்பது கிராம் பிடிக்கிற அந்த ஒரு சுண்டால் முக்கால் சுண்டு போட்டு நல்லா செவக்கிற வரையும் நல்லா மணம் வர வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேன்லேயே கடலைப்பருப்பு முக்கால் கிளாஸு நூற்றி எண்பது கிராம் போட்டு அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு இருபது எடுத்திருக்கேன். நீங்கள் ஜாஸ்தி காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு பத்து மிளகாய் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் பசங்க கம்மியாக காரம் சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ வறுத்து எடுத்த மூணு பொருளோட ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பேசிக்கான இட்லி தூள் ரெடி. இப்போ நம்ம பூண்டு பொடி செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருட்டு உளுந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். செவக்க செவக்க வறுக்கலைன்னா பச்சை வாசனை அடிக்கும். அதோட மூணு டேபிள் ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்து பொரியிற வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு பொரிஞ்சிடுச்சு. எடுத்துட்டு அதில் ஒரு பதினஞ்சு மிளகா சிவப்பு மிளகா எடுத்திருக்கேன். அதையும் உப்பி கலர் மாறாமல் வர வரையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேசிக்காக இட்லி தூள் செஞ்சோம்ல, அதில் வந்து நீங்கள் என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு சேர்த்துக்கலாம், நீங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் அது நான் சும்மா பேசிக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அப்படி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதை வந்து ரெண்டு பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு முழுசாக போட்டால் சரியாக ரோஸ்ட் ஆகாது, அதனால் நான் கொஞ்சம் வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு புளி சேர்த்துருக்கோம். இதையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு நிழலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு தேவைப்படுறப்ப இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இந்த மாதிரி பொடிச்சு வச்சதை இட்லி பொடியோடு சேர்த்துப்பேன். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் அவங்க எடுக்க முடியாத மாதிரி கலந்து கொடுத்துருவேன். கூட்டு பொரியல்லையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணியாச்சு, நைஸாக அரைச்சும் எடுத்தாச்சு. பேசிக்கான இட்லி பொடி அதோடு சேர்த்து பூண்டு பொடி, கருவேப்பிலை பொடி மூணும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.